ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழம்பு வைக்க வாங்கியிருக்கிற மீன் வந்து நீர் சுரும்ப மீன் தாங்க. பார்க்கவே கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் இது சில பேர் வந்து கார மீன் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பொடி மீன் சொல்லுவாங்க. பார்க்க தான் இது குட்டி குட்டியாக இருக்குமே தவிர இது டேஸ்ட்டு குழம்பு வச்சா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மீனை இந்த அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். மீனில் சுத்தம் பண்ணுறதுல தாங்க இருக்குது மீன் குழம்பு டேஸ்ட்டே. இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணால் தான் மீனில் எந்த ஒரு கவுச்சு வாடையும் வராமல் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க மீன் குழம்பு வைக்க போகிறேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு கையால் பிடிக்கிற அளவுக்கு புளி வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தேவையான உப்பை அதே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா அந்த புளியை வந்து சுத்தமாக கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு ஒரு மண் சட்டியில் வந்து இது போல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் புளியும் நல்லா தூக்கலாக இருக்கணும், அதே அளவுக்கு காரமும் சரிசமமாக இருக்கணுங்க. இதுக்கு வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது காரம் வந்து எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் 2 ஸ்பூன் நான் சேர்த்து கரைச்சிக்கிறேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்தா போல் கரைச்சிக்குங்க. 2 தக்காளியை வந்து இது போல் கட் பண்ணி போட்டுட்டு 3 பச்சை மிளகாயை போட்டுட்டாங்க. இவ்வளோ தான் குழம்புக்கு. அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டியை வச்சுட்டு நல்லா காஞ்சதும் எண்ணெய் இது போல் ஊற்றிக்குங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ண வெங்காயமும் தாளிப்பு வடகமும் தாங்க நான் போட்டு தாளிச்சுக்கிறேன். தாளிச்சுக்கிட்டு கூட்டி வச்சுருந்த குழம்ப வந்து அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துடணுங்க. இது போல் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா கொதிக்கணும். இது போல் மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. இது போல்
குழம்பு நல்லா இந்த அளவுக்கு திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து கழுவி வச்சுருந்த மீன் எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம மீன்லாம் சேர்த்துட்டோன்னா மீன் எல்லாமே வந்து நல்லா வெந்து கரைஞ்சி போயிடும். இது போல் நல்லா கொதிக்க விட்டு திக்கானதுக்கப்புறம் சேர்த்துட்டோன்னா மீன் வந்து கரையவும் கரையாது, குழம்பும் நல்லா கெட்டியாக இருக்கிறா போல் இருக்கும். இது போல் வந்து மீன் எல்லாத்தையும் போட்டு அடியில் தங்காத அளவுக்கு நல்லா துணி வச்சு 2 சைடும் இது போல் திருப்பி விட்டுங்க. விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இது போல் மீன் வந்து கொதிக்கணும். இதுலேயே கொதிக்கணும். அப்போ தான் வந்து மீனோட டேஸ்ட்டு வந்து குழம்புல இறங்கும். அவ்வளோதாங்க. இறக்குனா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.